அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு ரெண்டு வார்த்தைகளுக்கு மத்தியில் அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற இரண்டு வார்த்தைகளுக்கு மத்தியிலே என்ன வேறுபாடு, அதை எங்கே பயன்படுத்த வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் நான் இதை சொல்றேன். எனக்கு ஒரு நண்பர் கிருஷ்ணகிரி அந்த பகுதியில இருந்து வந்தார். நானும் அவரும் ஒன்றா வேலை செஞ்சோம். அவர் மேலே அவர் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்க, அவர் வந்து முதுகலை ஆசிரியரா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், வேதியியல் பாடம் நடத்துகிற ஒரு ஆசிரியர். அவர் மேல போலீஸ்ல புகார் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்தாங்க? என்ன மிரட்டிட்டார்னு ஒரு தலைமை ஆசிரியை கொடுத்துட்டாங்க புகார். இவங்க போலீஸ்ல போய் புகார் கொடுத்துட்டாங்க. அது புகாரின் தன்மை உண்மை அல்லது உண்மை அல்ல என்பது வேறு. புகார் கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். புகார் கொடுத்துட்டதுக்கு போலீஸ் வந்து அவரை ஃபோன் பண்ணி கூப்பிடுது, நீங்க வாங்க, உங்க தலைமை ஆசிரியரை நீங்க மிரட்டினீங்களா, விசாரிக்க போறோம். அது வந்து மே மாசத்துல நடந்ததுன்னு வச்சுங்களேன், 2024 என்று கருதுகிறேன். அப்போ நடந்தது. அப்போ வந்து அவர் என்ன கேட்டார், அதுக்கு நான் சில ஆலோசனைகளை சொன்னேன், அவர் ஏற்றுக்கிட்டார். இப்போ என்ன, நான் எந்த விஷயத்தை சொல்ல போறேங்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். அவர் கோடை விடுமுறையில ஊர்ல இருக்கிறாரு. வேற ஒரு மாவட்டத்துல இருந்து அழைக்கிறாங்க அவர் அழைக்கிறாங்க, உங்க தலைமை ஆசிரியர் உங்க மேல புகார் கொடுத்துட்டாங்க, நீங்க உங்களை விசாரிக்கணும், நீங்க வாங்க அப்படின்னு அந்த கைபேசி மூலமா அவருக்கு தகவல் செஞ்சு கூப்பிடுறாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் உங்க கூட ஒத்துழைக்க தயாரியா, நீ காவல்துறை, ஏன்னா நாங்கெல்லாம் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் எப்பவுமே உங்க கூட ஒத்துழைக்க தயாரா இருக்கிறோம், எங்க சங்கமும் அப்படிதான் சொல்லுது, நான் வர தயாரா இருக்கிறேன், நீங்க முறைப்படி எனக்கு அழைப்பானை சம்மன் அனுப்புங்க அப்படின்னு இவர் கேட்கிறார். அதுவும் சரிதான். இந்த விசாரணை அவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அது நின்னுச்சா இல்லையா, அதுல என்ன குளறுபடி நடந்தது அப்படிங்கிறது அது எதுவுமே விசாரிக்க முடியாத அளவுக்கு அவர் நம்மள ஆலோசனை கேட்டாரு, அதெல்லாம் பண்ணோம், அவர் போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த புகாரை திரும்ப பெற வேண்டிய நிலைமைக்கு தலைமை ஆசிரியர் போனாங்க. அந்த சங்கதிகள் வேறு பதிவிலே சொன்னாலும் இப்ப நான் சொல்றேன், இந்த விசாரணைக்கு பேர் என்ன, என்கொயரியா அல்லது இன்கொயரியா, EN போடணுமா IN போடணுமாங்கிறது தான் இப்போ ஆங்கிலத்துல. அதுல எல்லாம் ஆங்கிலம் வரல. இது குறிப்பா என்னுடைய மாணவர்களுக்கு, நான் வந்து ஆங்கிலத்துறையை சார்ந்த ஒரு ஆசிரியர் என்கிற காரணத்தினாலே இந்த தெளிவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்துல இந்த பதிவை வெளியிடுகிறேன். இங்க பஸ் ஸ்டாப்ல நின்றுகிட்டு, புதுக்கோட்டைக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸு, தஞ்சாவூருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸு, அந்த இது கேட்குறோம் பாருங்க, அந்த மதுரைக்கு எத்தனை மணிக்கு இங்கே ட்ரெயின் அப்படிலாம் கேட்கறது வந்து சாதாரணமாக சில 12 மணிக்கு வரும் சார், 1 மணிக்கு. அது சாதாரண என்கொயரி. ஒரு தகவலை அலுவல் பூர்வமா இல்லாட்டியும் கூட போற போக்குல சொல்லிட்டு போறது. இந்த இடத்துல தோசை எங்க கிடைக்கும், இட்லி எங்க கிடைக்கும், ஹோட்டல் எங்க இருக்குதுன்னா அது நீங்க எங்க போயிட்டு அந்த இடது பக்கமா திரும்புங்க அங்க இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண என்கொயரி. அலுவல் பூர்வமாக சட்டப்பூர்வமாக நடப்பதெல்லாம் இப்போ நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணீங்களாமே, உங்க தலைமை ஆசிரியரை மிரட்டினீங்களாமே, உங்களை விசாரிக்கணும்னா அது என்கொயரி அல்ல. ஆனாலும் புழக்கத்துல வழக்கத்துல என்கொயரின்னு போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றமெல்லாம் இல்லை, இது அந்த வார்த்தையை பயன்படுத்த. ஆனால் இன்கொயரி என்று போட வேண்டும். அதனாலதான் அதை ஐஓ, உங்க ஐஓ யாருன்னு இன்கொயரி ஆஃபீஸர். இப்போ நாம ஏற்கனவே சில பதிவுகளை நீங்க பார்த்தீங்கன்னா 17A பத்தி 17 அதெல்லாம் விசாரணை அலுவலரை நியமிச்சு நீங்க அவரை விசாரிச்சு அறிக்கை கொடுங்கன்னு நியமிச்சா அவர் என்கொயரி ஆஃபீஸர் அல்ல, இன்கொயரி ஆஃபீஸர், ஐஎன். அலுவல் பூர்வமா சட்டப்பூர்வமான தவறுகள் ஏதும் நடக்காமல் இருக்கிற ஒரு விசாரணையை இன்கொயரி ஐஎன் போடணும், இன்கொயரின்னு சொல்லணும். இங்க வந்து எத்தனை மணிக்கு சார் அந்த ஐஸ் விற்க வரானே அந்த ஆளு, ஐஸ் விற்கிறவர் எத்தனை மணிக்கு வருவாரு, இந்த பொறி வித்துட்டு வராரு அவர் எத்தனை மணிக்கு வருவாருன்னு கேட்குற சாதாரண ஒரு என்கொயரி. அது ஒரு குசலம் விசாரிக்கிற மாதிரி, சரிங்களா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போயிட்டு வரவேற்பறையில் ரிசப்ஷன்ல போயிட்டு 17வது வார்டுக்கு எந்த பக்கம் போகணும்னா அது என்கொயரி இல்லை, அது சாதாரண என்கொயரி தான். ஆகவே அலுவல் பூர்வமான சட்டப்படியான லீகல் ஸ்டேட்டஸ் உடைய அனைத்து விசாரணைகளும் இன்கொயரி தான். அந்த மெமோ கொடுத்துட்டு அலுவலர்களை, டெலிங்குவெண்ட் ஆஃபீஸர்ஸை, தவறு இழைத்ததாக கருதப்படுகிறவர்களை விசாரிப்பதெல்லாம் அவர்களெல்லாம் இன்கொயரி ஐஎன், இன்கொயரி ஆஃபீஸர்ஸ் தான். அவர்களெல்லாம் என்கொயரி அல்ல. இந்த ரெண்டுத்துக்கும் குறிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்றாலும் கூட என்னுடைய மாணவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், what is the difference between inquiry and enquiry என்பதை தவறு பண்ணாதீங்க ஐயா. சரியா? அடுத்த பதிவில் சந்திப்போமா? பாப்பா தேவைப்பட்டா என்ன நீங்க என்கொயர் பண்ணுங்க, நான் இன்கொயரியில் உங்க என்கொயரிக்கு நான் பதில் சொல்றேன். சரியா? விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.